மட்டக்களப்பில் யானை மனித மோதலை குறைக்கும் முதற்கட்ட விழிப்புணர்வு வேலை திட்டமாக மட்டக்களப்பு மாவட்ட வனஜீவராசிகள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் இந்த விழிப்புணர்வு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது துண்டு பிரசுரங்கள் விநியோகம், வனாந்தர பகுதி சிரமதானம், வீதிகளில் மின் விளக்குகள் பொருத்துதல் மற்றும் தெளிவூட்டல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள், செங்கலடி பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் இணைந்திருந்தனர்.
இந்த வந்து விழிப்புணர்வின் பிரதான நோக்கம் யானையிலிருந்தும் மக்களை பாதுகாத்து கொள்றதும் மக்களிலிருந்தும் யானையை பாதுகாக்கொள்வதும், அதாவது ரெண்டு பேரும் வந்து நன்மையை பெறணும். இந்த யானையிலிருந்து பாதுகாக்கிறதுக்குரிய வந்து நட்டஈடு நாங்கள் வந்து இந்த ப வரிசை பாதுகாப்பு திணைக்களத்தால் வழங்குகிறோம். யானை மற்றும் முதலை போன்ற விலங்குகளினால் வந்து காயமடைஞ்சால் அதுக்குரிய காயத்துக்கு ஏற்ற மாதிரி உரிய நட்டஈடு வழங்கப்படுகின்றது. பணம் செல செலவழித்து யானை வெடிகளையும் மாதம் மாதம் உங்களுக்கு நாங்கள் வழங்கி கொண்டு வருகின்றோம். எப்படி தான் இருந்தாலும் நம்மளோட உயிர் நம்மளுக்கு முக்கியம், நம்மளோட சொத்து நம்மளுக்கு முக்கியம், நம்மளோட பிள்ளைகளோட உயிர் நம்மளுக்கு முக்கியம் என்ன. எனவே அதை பாதுகாக்கும் நோக்கில் வனசீவராசி திணைக்களத்தால் வழங்கப்படுற அந்த அறிவுறுத்தல்களின் அடிப்படையில் நம்ம வந்து செயற்படுமானால் நம்முடைய உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாப்பதற்கு நம்மளே உத்தரவாதம்.